நீங்கள் இணைந்திருப்பது லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். நீண்ட காலமாக சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று இன்று காலை கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டது. போராளிகளின் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த போராட்டம் கிளிநொச்சி டிப்போ சந்தியில் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மக்கள் குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பங்களை இட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வடமத்திய மாகாணத்தில் தரம் ஆறு மூன்றாம் தவணை பரீட்சையில் புவியியல் வினாத்தாள் கசிவு தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் ஸ்ரீமேவன் தர்மசேனவின் ஆலோசனையின் பேரில் இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தற்போது குறித்த வினாத்தாள் ரத்து செய்யப்பட்டு புதிய வினாத்தாள் தயாரிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி சமூக வலைதளங்களூடாக வினாத்தாளை வெளியிட்ட ஆசிரியர் தொடர்பில் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்று வடமத்திய மாகாண கல்வி செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். கதிர்காம பிரதேசத்தில் காணியொன்றின் உரிமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காகவே அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட ஐம்பத்தி ஒன்பது லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் இரண்டு இளைஞர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். களுத்துறை, கோணப்பொல மற்றும் பண்டாரகம ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய இரண்டு இளைஞர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் ஓமானிலிருந்து இன்றைய தினம் காலை ஐந்து பதினைந்து மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கொண்டு வந்த பயண பொதிகளில் முப்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறு வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கி நூற்றி தொன்னூற்றி எட்டு சிகரெட் கார்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் எட்டாம் தொகுதி நீர்கொழும்பு நீதிமன்றில் ஆஜராகுமாறு விமான நிலைய போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கோவிட் நைன்டீன் வைரஸ் பரவலுக்கு பிறகு சுமார் ஐந்து வருடங்களுக்கு பிறகு சீனாவில் பல வைரஸ்கள் பரவி வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எச் எம் பி வி எனப்படும் ஒரு வைரஸ் நிலை பரவலாக இருப்பதாகவும் அவர்களில் கோவிட் நைன்டீன் தொற்றுக்குள்ளானவர்களும் இருப்பதாகவும் வெளிநாட்டு ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் சீனாவில் இன்ஃபுளுவென்சா வைரஸும் பரவி வருகின்றது. சீனாவில் வைரஸின் தாக்கம் வேகமாக பரவி வருவதாகவும் சமூக ஊடகங்கள் மூலம் சீனாவின் தற்போதைய நிலைமை குறித்து யோசனை பெற முடியும் என்றும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வைரஸ் பாதிப்புக்கு காரணமாக மருத்துவமனைகள் நோயாளிகளால் நிரம்பியுள்ளதாக கூறப்படுகின்றது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு சீனாவில் அவசர கால சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இருந்த போதிலும் இது தொடர்பில் இதுவரையான அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகவில்லை. இந்த வைரஸ் பரவல் நிலை குறித்து சீன அதிகாரிகள் இதுவரை எந்த அறிக்கையும் வெளியிடப்படவில்லை. கோட்டை பழைய போலீஸ் தலைமையக கட்டடத்தில் ஐந்தாவது மாடியில் பொருத்தப்பட்டிருந்த ஏழு சிசிடிவி கேமராக்கள் மற்றும் டிவிஆர் இயந்திரம் என்பன திருடப்பட்டுள்ளதாக கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரையான காலப்பகுதியில் இந்த திருட்டு இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் கட்டட பிரிவின் பிரதான போலீஸ் பரிசோதகர் ஒருவர் கோட்டை போலீஸ் நிலையத்தில் நேற்று முறைப்பாடு செய்துள்ளார். திருடப்பட்ட உபகரணங்களின் மதிப்பு சுமார் நான்கு லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்படுகின்றது. மாத்தறை சிறைச்சாலையில் அரச மரத்தின் கிளையொன்று முறிந்து விழுந்ததில் காயமடைந்த அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட இரு கைதிகளில் ஒருவர் நேற்று உயிரிழந்துள்ள நிலையில் மற்றொரு கைதியும் உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற இவ்விபத்தில் பன்னிரண்டு கைதிகள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தென் அமெரிக்காவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள சிலி நாட்டில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஒன்று ஆக பதிவாகி இருக்கின்றது. நிலநடுக்கம் ஏற்பட்டதை ஐரோப்பிய நிலநடுக்கவியல் துறை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. நிலநடுக்கமானது பூமியிலிருந்து நூற்றி நான்கு கிலோமீட்டர்கள் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக பொருள் சேதமோ அல்லது உயிரிழப்புகள் குறித்தோ இதுவரை எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் பார்டர் கவாஸ்கர் தொடரில் ஐந்தாவது இறுதியுமான டெஸ்ட் போட்டி பிங்க் டெஸ்டாக நடத்தப்பட உள்ளது. தொடரின் முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்ற நிலையில் இரண்டு மற்றும் நான்காவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்று தொடரின் முன்னிலை வகிக்கின்றது. மூன்றாவது போட்டி சமனில் முடிந்தது. இந்த நிலையில் இவ்விரு அணிகளும் மோதும் கடைசி போட்டி சிட்னியில் இன்று வெள்ளிக்கிழமை ஆரம்பமாக இருக்கின்றது. இதனால் இரண்டு அணி வீரர்களும் கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டிற்கு பின்னர் பார்டர் கவாஸ்கர் தொடரை வெல்ல ஆஸ்திரேலிய அணி கேப்டன் ஹமின்சிக்கும் அருமையான வாய்ப்பு அமைந்துள்ளது.
அதை அவர் கைப்பற்றிக் கொள்வாரா என ரசிகர்கள் மத்தியில் அதிக எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ஆனால் இந்திய அணி தரப்பில் ரோஹித் சர்மாவின் தலைமை பொறுப்பு மட்டுமின்றி அவரது கிரிக்கெட் வாழ்க்கை கேள்விக்குறியாக உள்ளது. இந்த தொடரில் வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் ரோஹித், விராட் கோலி இருவரும் ஓய்வு பெற்றுவிடுவார்கள் என்ற தகவலும் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் உட்பட தெரிவு செய்யப்பட்ட அறுபத்தி மூன்று வகையான பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள இறக்குமதி விசேட வர்த்தக பொருள் வரியை எவ்வித திருத்தங்களுமின்றி தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதற்காக வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சினால் கடந்த டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வெளியிடப்பட்டிருந்த குறித்த வர்த்தமானி அறிவித்தலின்படி பருப்பு, வெள்ளை சீனி, உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சிவப்பு வெங்காயம், தேங்காய் எண்ணெய், தாவர எண்ணெய், ட்ரின் மீன் மற்றும் காய்ந்த மிளகாய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் உட்பட அறுபத்தி மூன்று பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வரி விகிதத்தை மாற்றாமல் தொடர்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானமானது அப்பொருட்களின் விலை அதிகரிப்பை தடுக்கும் வகையில் எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் அரிசி, திணை, பயறு, சோளம், மஞ்சள், பழ வகைகள், மீன் மற்றும் கருவாடு போன்ற உணவுப் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள அதே வரி வீதங்களை அவ்வாறே பேணுவதற்கு வெளியிடப்பட்டுள்ள வர்த்தமானி அறிவித்தலில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு மேலும் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்த ஆண்டின் வரவு செலவு திட்டத்தை சமப்படுத்துவதற்கு இலங்கையில் ஒவ்வொருவரிடமிருந்து ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரம் ரூபாய் மேலதிக வரியை அறுவடை செய்ய நேரிடும் என்று முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஒன்றை அவர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் வரிமுறையை நாட்டிற்கு மக்களுக்கு பெரும் சுமையை ஏற்படுத்தக்கூடியது எனவும் அது நாட்டின் பொருளாதாரத்திற்கு பாதக விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் புதிய அரசாங்கத்தின் வரி விதிப்பு நடைமுறையினால் பொதுமக்களுக்கு பெரும் சுமை ஏற்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் வரிமுறை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனைக்கு நிகரானது. இது புதிய அரசாங்கத்தின் வரி கொள்கையாக கருதப்பட முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தங்கள் அத்துடன் வரியினால் தொழில் வல்லுநர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தொழில் வல்லுநர்கள் மீது மட்டும் வரி விதிப்பதனால் வரி வருமானம் அதிகரிக்கப்படாது. சர்வதேச நாணய நிதியத்தின் அழுத்தங்கள் காரணமாக இந்த வரி கொள்கை நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. தேர்தலுக்கு முன்னதாக சர்வதேச நாணய நிதியத்துடன் நாட்டிற்கு நன்மை ஏற்படக்கூடிய நிபந்தனைகள் தொடர்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என ஆளும் கட்சியினர் குறிப்பிட்டிருந்தனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆம் ஆண்டு ஒப்பீடு செய்யும் பொழுது இந்த ஆண்டில் அரசாங்கத்தின் வரி இலக்கு அடையப்பட வேண்டுமாயின் ஒவ்வொருவரிடமிருந்து சரியாக ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரி அறுவடை செய்ய வேண்டியுள்ளதாகவும் சம்பிக்க ரணவக்க இதன் போது மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளின் கல்வி செயற்பாடுகள் இவ்வாண்டிலும் கட்டம் கட்டமாக இடம்பெறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையை மார்ச் மாதத்தில் நடத்துவதற்கு இவ்வாண்டிற்கான உயர்தர பரீட்சையை அக்டோபர் அல்லது நவம்பரில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சகல தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் பாடசாலைகளுக்குரிய தவணைகள் தேசிய பரீட்சைகள் தொடர்பிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகள் இதற்கமைய தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளிலும் முதலாம் தவணையில் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகி மார்ச் பதினான்காம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. மார்ச் பதினைந்து முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணை இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் தேதி ஆரம்பமாகி பதினோராம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணை மூன்றாம் கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி முதல் மே ஒன்பதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. மே பத்து முதல் பதிமூன்று வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் தவணை மே பதினான்காம் தேதி முதல் ஆகஸ்ட் ஏழாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் எட்டு முதல் பதினேழு வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் முதலாம் கட்டம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் பதினேழாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் நவம்பர் பதினாறாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் நவம்பர் பதினேழாம் தேதி முதல் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. முஸ்லிம் பாடசாலைகள் முஸ்லிம் பாடசாலைகளில் இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை முதலாம் தவணையில் முதலாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளன. மார்ச் முதலாம் தேதி முதல் முப்பத்தோராம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் கட்டம் ஏப்ரல் முதலாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்டம் ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி முதல் மே இருபத்தி மூன்று வரை இடம்பெறவுள்ளது. மே இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இரண்டாம் தவணை மே இருபத்தி எட்டு முதல் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரை இடம்பெறவுள்ளது. ஆகஸ்ட் இருபது முதல் இருபத்தி நான்கு வரை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. இன்றைய காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று முதல் தற்காலிக மழை குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என அத்திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பதிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்திலிருந்து திருகோணமலை சீமெந்து உற்பத்தி தொழிற்சாலைக்கு சட்டவிரோதமான முறையில் கண்டு கற்களை ஏற்றிச் சென்ற பாரவூர்தியை சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் வைத்து வழிமறித்த பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, அண்மைய நாட்களில் மந்துவில் பிரதேசத்திலிருந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள பிரபல்ய கட்டட பொருள் விற்பனை செய்யும் வர்த்தகருக்கு சொந்தமான பாரவூர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்ட கற்களை அகழ்ந்து செல்வதாக பிரதேச மக்களால் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது இன்று இன்று இரவு பத்து பதினைந்து மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த வர்த்தகருக்கு சொந்தமான பாரவூர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றி சென்றமையினை தொடர்ந்து குறித்த பாரவூர்தியை சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்துள்ளார்.
சாவகச்சேரி பிரதேசத்தில் இவ்வாறான மணல் அகழ்வுகள், கல் அகழ்வுகள் நடைபெறுவதாக மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இடங்களை சென்று பார்வையிட்டு அதன் நிமித்தமாக நாங்கள் இதை எங்கு கொண்டு செல்கின்றார்கள் என்று தீர்மானிப்பதற்கு இதற்காக பல நாட்களாகவும் ஆராய்ந்து அதன் பிறகு சாவகச்சேரி மக்களின் வேண்டுகோளுக்கு இன்றைய தினம் சாவகச்சேரி மக்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து செல்வதாக எமக்கு கூறியிருந்தார். அதே நிமித்தம் நான் இரவு பத்தரை மணியளவில் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிறுத்தி இந்த இதை பரிசோதித்த போது அது யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லும் கனிய கல் ஆன அந்த கல்லை ஏற்றி கொண்டு பொமிஷன் இல்லாமல், ரூட் பெர்மிட் இல்லாமல் திருகோணமலைக்கு சீமெந்து ஃபேக்டரிக்கு கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார். அதே நிமித்தம் உடனடியாக சாவகச்சேரி போலீஸ் நாடி அவர்களிடம் இந்த வாகனத்தை இன்றைய தினம் ஒப்படைத்துள்ளேன்.